கருங்கல் அருகே பிளஸ் ஒன் மாணவி குளிப்பதை வீடியோ எடுக்க முயன்ற தொழிலதிபர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த பதினைந்து வயதுடைய மாணவி ஒருவர் அப்பகுதியில் உள்ள பள்ளி ஒன்றில் பிளஸ் ஒன் படித்து வருகிறார். இந்த மாணவி தனது பாட்டி வீட்டில் தங்கியிருந்து பள்ளிக்கு சென்று வருகிறார். சம்பவத்தன்று காலையில் மாணவி வழக்கம் போல் பள்ளிக்கு செல்வதற்கு ஆயத்தமாக குளியல் அறைக்கு குளிக்கச் சென்றுள்ளார். அப்போது மாணவி குளித்துக் கொண்டிருக்கும் போது, குளியல் அறையில் உள்ள சிறிய ஜன்னல் பகுதியில் செல்போனை பிடித்தவாறு கை ஒன்று தெரிந்தது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மாணவி, தான் குளிக்கப் போவதை யாரோ வீடியோ எடுக்க முயல்வதை அறிந்தவுடன், துணிச்சலாக அந்த கையில் இருந்த செல்போனை பறித்துள்ளார். பின்னர் உடனே மாணவி வெளியே வந்து பார்த்தபோது, அது மாணவிக்கு நன்கு தெரிந்த அதே பகுதியை சேர்ந்த தொழிலதிபர் என்பது தெரியவந்தது. உடனே மாணவியை கண்டதும் அவர் அங்கிருந்து தப்பிச் சென்றார். தனக்கு நன்கு தெரிந்த நபரே இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகிறாரே என மாணவி மனமுடைந்துள்ளார். பின்னர் இதுபற்றி அவர் தனது தந்தையிடம் கூறியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த தந்தை உடனடியாக இது குறித்து குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் மாணவி குளிப்பதை வீடியோ எடுக்க முயன்ற தொழிலதிபர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகிறார்கள். இதற்கிடையே போலீசார் தன்னை தேடுவதை அறிந்த தொழிலதிபர் தலைமறைவானார்.